இப்போ இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை எவ்வளோ வீரியமாக போயிட்டு இருக்கு. அதே போல் அப்போல்லாம் இந்தியா வேர்ல்டு கப்புக்கு போகும்போது நீங்கள் வேர்ல்டு கப்பை ஜெயிக்கலாம்னு பரவாயில்ல, தயவு செஞ்சு பாகிஸ்தான்கிட்ட மட்டும் தோத்துறாங்க, ஜெயிச்சுட்டு வந்துருங்க அப்படிங்கிற ஒரு காலகட்டம். ஏசிய கிரிக்கெட் கவுன்சில் முதல் முறையாக ஏசிய டெஸ்ட் சாம்பியன்ஷிப் அப்போ கண்டக்ட் பண்ணுவாங்க. முதல் போட்டியே இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் கொல்கத்தா ஈடன் கார்டன்ஸில் நடக்கும். இந்தியாவுக்கு இரநூத்தி எழுபத்தி ஒம்பது ரன் டார்கெட்டு. நாலாவது நாள் இந்தியா கம்ஃபர்டபுளாக சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது Sachin Tendulkar மிடு விக்கெட் பக்கம் அடிச்சுட்டு கம்ஃபர்டபுளாக ஒரு மூணாவது ரன் ஓடி எடுக்கும்போது Sachin Tendulkar அப்படி பாலை பார்த்துட்டே ஓடுவாரா, அப்படி கிரீஸுக்குள்ளே பேட்டு வைக்கும்போது குறுக்க சோயப் அக்தர் நிற்கிறதா அவர் பார்த்துருக்கவே மாட்டார். அதனால் நில குலைஞ்சு போவார். சப்ஸ்டியூட் ஃபீல்டராக இருந்த நதீம் கான் கரெக்டாக ஸ்டெம்பை பார்த்து அடிப்பார். ஸோ கிரீஸுக்குள்ளே பேட்டை வச்சாலும் சோயப் அக்தரால் நில குலைஞ்சு போன சச்சினோட பேட்டு தரையில் லேண்ட் ஆகாமல் ஏரில் இருக்கும். இதை பார்த்து டிவி எம்பையர் அவருக்கு அவுட்டு கொடுத்துடுவார். ஆனால் சச்சினுக்கு செம்ம ஷாக்கு. ஏன்னா சோயப் அக்தர் ஸ்டெம்புக்கு பக்கத்தில் நிற்காம அவர் ஏன் பின்னாடி நின்னாரு அப்படிங்கிறத அவரால் புரிஞ்சிக்க முடியல. பத்தாவதுக்கு நான் கிரீஸுக்குள்ளே வந்துட்டேன், சோயப் அக்தரால தான் என்னோட பேட்டு மேலே தூக்கிட்டு போயிடுச்சு, அப்புறம் எப்படி பாகிஸ்தான் பிளேயர்ஸ் வந்து இதை அப்பீல் பண்ணாங்க, இதில் எங்கே போச்சு ஸ்பிரிட் அப்படின்னு சொல்லி Sachin செம்மையாக கோவமானார். அம்பையரோட ஒரு வார்த்தை பேசாமல் எந்த மேல்முறையீடும் செய்யாமல் அவர் பாட்டுக்கு நேராக ட்ரெஸ்ஸிங் ரூமில் வந்துட்டார். பட் இதுக்கடையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறியான கொல்கட்டா ஈடன் கார்டன்ஸோட ரசிகர்கள் வன்முறையில் ஈடுபட ஆரம்பிச்சாங்க. எங்கள் கையில் கிடைக்கிற பொருள்லாம் தூக்கி உள்ளே போட ஆரம்பிச்சாங்க. பாட்டில்ஸ்லாம் கிரவுண்டுக்குள்ளே வந்துச்சு. இதனால பார்த்தீங்கன்னா ஆட்டம் கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் நின்றுச்சு. சச்சினுக்கு இப்படி ஒன்று நடக்கும்போது கல்கட்டா அமைதியாவாக இருக்கும். ஸோ கொந்தளிச்சிச்சு, என்ன பண்ணுறதுனே தெரில. அப்போது ஐசிசியோட சேர்மனாக இருந்த ஜக்மோகன் டால்மியா நேராக இந்தியன் டீமோட ட்ரெஸ்ஸிங் ரூமுக்குள்ளே வந்து சச்சின்கிட்ட கொஞ்சம் பேசினார். Sachin, நீங்கள் கொஞ்சம் வெளியில் வாங்க, வந்து ஃபேன்ஸுகள்கிட்ட நீங்கள் கொஞ்சம் பேசுங்க, பொறுமையாக இருக்க சொல்லுங்கள், அப்போ தான் நம்மளால் மேட்ச் நடத்த முடியும் அப்படின்னு Sachin கிட்ட அவர் கொஞ்சம் பேச, Sachin ஆல்ரெடி ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டாக ரொம்ப சோகமாக இருந்தவர், சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு Sachin போலீஸ் அண்ட் செக்யூரிட்டிஸோட பாதுகாப்போட வெளில வந்து கல்கட்டா ஃபேன்ஸுகள்கிட்ட சுற்றி நடந்து வந்து எல்லாரையும் அமைதியாக இருக்க வச்சு அதுக்கப்புறம் அந்த மேட்ச் அப்படிங்கிறது நடந்துச்சு. Sachin தான் சோகமாக இருக்கும்போதும் அந்த ஒரு விஷயத்தை பண்ணார். ரசிகர்கள் இல்லாமல் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஏசியா டெஸ்ட் சாம்பியன்ஷிப் நடந்து முடிஞ்சது. பாகிஸ்தான் வின் பண்ணாங்க. இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் மேட்ச் அப்படின்னாலே இந்த இன்சிடென்ட் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வரும். அதில் ரெண்டு விஷயத்தை நான் சொல்லணும். ஐசிசியோட சேர்மன் ஜக்மோகன் டால்மியா இந்தியன் ட்ரெஸ்ஸிங் ரூமுக்குள்ள வந்தவர். இந்தியாவோட கேப்டனும் கல்கட்டாவோட பிரின்ஸுமான சௌரவ் கங்குலி அவரையும் கூப்பிடல. அப்போதைய ஃபேமஸ் கிரிக்கெட்டர் அசருதீன் அவரையும் கூப்பிடல. ஏன் ஒட்டுமொத்த இந்தியன் டீமையுமே வெளியில் வர வச்சு அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் ஏன் Sachin Tendulkar மட்டும் கூப்பிட்டாரு அப்படின்னா, Sachin Tendulkar இந்தியன் கிரிக்கெட் ரசிகர்களுக்கு கிரிக்கெட்டை மட்டும் சொல்லிக் கொடுக்கல, கிரிக்கெட்டை தாண்டி பொது வாழ்க்கையில் அமைதியையும் ஒழுக்கத்தையும் சொல்லிக் கொடுத்தாரு. கிரிக்கெட்டில் எப்படி ஃபைட் பண்ணணும்னு சொல்லிக் கொடுத்தாரே தவிர பொதுவெளியில் எப்படி சண்டை போடணும் அப்படின்னு சொல்லிக் கொடுக்கல. Sachin கிரிக்கெட் உலகத்தோட அம்பாசிடராக மட்டும் இல்லாமல் அமைதியின் அடையாளமாகவும் அம்பாசிடராகவும் இருந்தார். அதனால தான் Sachin சொன்னால் கல்கட்டா மட்டும் இல்லை இந்தியாவே கேட்டுச்சு. அதனால தான் Sachin பின்னாடி இந்தியாவே போச்சு. அதனால தான் Sachin பல தலைமுறையாக இந்தியாவை தோள்களில் சுமந்தார். அதனால தான் Sachin Sachin Tendulkar.